தன்னை கொடுத்து போனவன் போனாண்டி. குடும்ப குட்டியெல்லாம் எங்கப்பா இருக்கு? இது யாருயா? இவர் குடும்ப குட்டியெல்லாம் எங்க இருக்கு?
வீட்டில் இருக்கு.
சரி, என்னப்பா செய்யணும் இப்போ உங்களுக்கு?
தம்பி சேஞ்ச் ஆகிருக்கிறாப்புல,
கண்ணை மூடு, பார்க்கட்டும்.
வேலை ஓட்டி
நல்ல என்னைய மட்டும் நினைச்சுக்கா. குடும்பத்தில் ஒருவருடைய வாழ்க்கையில் ஒரு பிரிவு நடந்துக்கிட்டு இருக்கு, சரிதானா? அதில் உன்னுடைய தம்பியினுடைய மன சிதைவு என்னும் நோய் இருக்கு. இது செய்வனை வினை கோளாறுகள் இல்லை, இது சயின்டிஃபிக்காக செயல்பட வேண்டிய ஒரு நோய். மைண்ட் டிப்ரெஷன் போன்ற நோயாகும் இது. அதை குணமாக்கி அவனை செம்மையாக்கி தாரேன். இப்போ மாத்திரையை கூட ஒழுங்காக முழுங்க மாட்டுக்கு போய் உள்ள மாத்திரையை முழுங்கினாலும் அதையும் மீறி எதிர்த்து உம்முன்னு உட்காந்துருக்கான், எறும்பு மாடு மாதிரி. அதனால அவன் மனசை பக்குவப்படுத்தி தெளிவு பண்ணி தரணும். எப்பங்க கூப்பிட்டு வரலாம்?
வர மாட்டேங்கிறான். நீங்கள் எதுவும் பண்ணி கொடுத்தா நான் வர
வர வைக்கணும். நான் பண்ணியெல்லாம் கொடுக்க மாட்டேன், ஆடு கொடுப்பேன். பக்கத்தில் வா,
எனக்கு தொழிலுக்கு ஒன்றும் இல்லை, கொடுத்த பணம் வர மாட்டேங்குது.
கவலைப்படாத, உன் பணத்தை வர வைக்க.
நாலு லட்சத்தி இருபதாயிரம் வரணும்
ஆமாம், சித்திரை மாதத்துக்கு பிறகு தான் உனக்கு தொழில் அமையும்.
சித்திரைக்கு மேலே.
ஆமாம், அதுவரை நீ தலைகளை நின்னாலும் ஒன்றும் நடக்காது.
சரி சாமி,
அதுவரை உனக்கு பணம் நான் வர வைக்கிறேன், கவலைப்படாத.
சரி சாமி, சரி
இந்த கனியை கையில் வச்சு உன் தம்பி தலையில் வச்சு ரெண்டா அறுத்து இந்த கனியை அங்கே தலையில் வச்சுக்கிட்டா இருக்காத, தலையில் வச்சு எடுத்து அறுத்து சாறு புழிந்து அவனை குடிக்க வை.
சரி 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 சாமி, சரி சாமி, சரி
அடுத்த வாரம் கோயிலுக்கு வருவான். இந்த அப்படி மனசு மாறிடும், தெளிவாயிருவான்.
நாற்பத்தெட்டு நாளைக்கு கட்டியிருக்கிறோம்.
காப்பாத்துறேன். பக்கத்தில் வானே, நல்லா இருக்கு.
சாமி. பெரியவன் தனியாக கிடக்குறான், வர வைக்கிறது
அது யாரு?
மூத்தாள் ஒன்று தான் இருக்கிறாங்க.
அவன் பொண்டாட்டி எங்க இருக்கா? இந்தாங்க, காப்பாற்றி தரேன், போயிட்டாங்க.
சரி சாமி.
கருப்பசாமிக்கு அதே காரைக்குடி எல்லை திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது என்னப்பா திருமணம்? யாருக்கு? உனக்கு. ஆம்பளை. ம், கால் வந்துட்டு வா, பார்த்துருவோம். இது எனக்கு கொஞ்சம் ஆ கரெக்ட் கரெக்ட். தம்பி நிமிந்தாப்புல நின்றுட்டிய, நல்ல விழுந்துட்டு வாடா. பூ மாலையில் ஓர் மல்லிகை இதை நான் இன்னும் உள்ள அங்கே போகலை, அரைகுறையா இருக்கீல. இன்னும் ரெண்டாம் மனுஷன் நல்ல சாமியை நினைச்சு கும்பிட்றா. உன் உள்ள சாமி பக்கத்துல போகலடா. வா, உன் வீட்டுக்கு வடக்கு திசையில பார்த்தேன், நிறைய கருவேல முள்ளுகளும் ஒரு கம்மாக்கரையும் இருக்கு. என்னடா தம்பி? அப்படி தென் திசையில பார்த்தா பிரதான சாலை மெயின் ரோடு. அதுக்கு அந்த புறம் பார்த்தா ஐயனார் கோயில், பேச்சியம்மை, கருப்பசாமி ஐயா எல்லாரும் இருக்காங்களே. அவங்களெல்லாம் பார்த்தாலும் ஒரு வீரமான ஒருத்தன் சங்கிலி கற்பம்னு ஒருத்தன் இருக்கான். கால் விட்டுவா. உனக்கு கல்யாணம் நடக்குமான்னு கேட்டேன். நடக்கும். கழுத்துல நாகம் சுத்தி கிடக்கு. கல்யாணத்தை பற்றி பேசுவாங்க, ஆனால் முடிவு மட்டும் கிடைக்காது. நீயாவே முயற்சி பண்ணி கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லி ஒரு சில நிலைமைகளுக்கு வந்த, அதில் நீ தோத்து போயிட்ட. சும்மா காசு பணம் தான் இவங்களுக்கு பெருசாக தெரியுது, இவங்க நம்ம மேலே அன்பாக இருக்க மாட்டாங்கங்கிற உண்மையை தெரிஞ்சு நீ அப்படி மெல்ல உருவி வெளியே வந்துட்ட. நீ மனுஷன், நல்லா சிந்திச்ச, கொடுத்துட்டு ஏமாறல பத்தியா? கால் வந்துட்டுவான். நம்ம சொன்னா ஏவன் கேட்கான் என்ன வாப்பா. அதனால உனக்கு நல்ல நேரம் வந்தாச்சுடா. பங்குனி உத்தரத்துக்கு பிறகு ஒரு பெண் அமையும். நீ நினைக்கிறது மாதிரி உன் சொந்தத்தில் இருக்கிற பொண்ணு உனக்கு கிடைக்காது. அந்த கற்பனையை தூர விட்டுரு, அது நடக்காது. அதனால அசல்ல உனக்கு பெண் கிடைக்கும். உன்னைய விட ஒரு இன்ச்சு வளர்த்தி கூடுற பொண்ணு தான்டா. நான் சொல்கிற அடையாளம். கூட பிறந்த ரெண்டு ஆம்பளை பையன் இருப்பான். ஒருத்தன் கல்யாணம் முடிச்சவனா இருப்பான், ஒருத்தன் கல்யாணம் முடிக்காதவனா இருப்பான். அந்த இடத்துல உனக்கு பெண் கிடைக்கும். வெற்றி மாலை கொடுப்பா கருப்பசாமிக்கு. மேளதாளத்தோடு அப்பா இந்தா, இது உனக்கு மணமாலை மகனே. இந்த மாலையை வீட்டில் போய் பேணி பிறக்கி வச்சுக்கோ. சரி குடுறா, இந்தா இதையும் சொல்லிவிடு. காரைக்குடி எல்லை தன்னுடைய வாழ்க்கையை பற்றி மனநொந்து வந்து கொண்டிருந்த மகள். வாமா, சுகமா இருக்கியா தாய்? வீட்டுக்காரன் எங்க இருக்கான்? வாடா தம்பி வா. இந்த கல்யாண வாழ்க்கை எங்களுக்கு எதுக்கு? எல்லாரும் வாழ்க்கையை அமைச்சு சந்தோஷமா இருப்பாங்க, நாங்கள் மட்டும் ஏன் இப்படி கலங்கிக்கிட்டு இருக்கணும்? நாங்கள் அப்படி என்ன பாவம் செஞ்சோம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் இங்கே ரெண்டும் நொந்துக்கிடுறேன். உண்மையா? கால் வந்துட்டு வாங்க.
நீ இந்த வேளை தன்னில் சேயன் என்னை மறந்தால் நான் இந்த நானிலத்தில் என்ன வேண்டாம் தம்பி? கண்ணை முடிக்கா. ரெண்டும் ஒன்று முறை உட்காரு, கண்ணை முடிக்கா. அக்கம் பக்கம் உள்ளவங்க தூண்டி விட்டு சொத்துக்களை நீங்க அனுபவிக்க முடியாத அளவுக்கு பெரியவங்க முட்டாள்தனம் பண்ணி உங்களை இப்போ குழப்பத்தில் உருவாக்கி வச்சுட்டாங்க. இது வந்து இவளை சார்ந்த பிரச்சனையும் இல்லை, ஒன்றை சார்ந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவசியம் இல்லாமல் அந்த பிரச்சனைகளை முற்றி நிற்கி உங்கள் ரெண்டுக்குள்ள கருத்து வேறுபாடுகளும் குழப்பம் வந்து நம்ம பிரிஞ்சு போயிடுவோமா அப்படிங்கிற சிந்தனையும் எண்ணங்களும் கூட அப்பப்போ வந்து உங்களை தவுது. உண்மையா? கால் வந்துட்டு வாங்க. வாழ்க்கை என்னும் ஓடம் வழங்குகின்ற பாடம் மானிடரின் மனதினில் மறக்க ஒண்ணா வேதம். செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி சொத்து பிரச்சனைக்கு சமாதானமான முடிவு. உங்கள் உரிமை உங்களுக்கு. அதில் குழப்பம் இல்லாமல் உங்களை வாழ வச்சு தரேன். அதுக்கு பிறகு தொழிலையும் உருவாக்கி தரேன். வேற என்னடா வேணும்? வைகாசியில் வாஸ்துல வீட்டை அமைச்சிருவோம். சந்தோஷமா இருக்கும். வா, புண்ணியப்படுவாய் மகனே. இந்தா காசு பணத்தோட கண்ணியமாக வாழ்ந்துக்கா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு காளையார் கோயில், காளையார் கோயிலாக்கா. பிள்ளைய பற்றி என்ன கேட்க வந்திருக்க? வா தம்பி, நீ காளையார் கோயிலா? குழந்தை இருக்கா உங்களுக்கு? சரி, நீ கால் வந்துட்டு வா. ஆறு மணிக்கே புறப்பட்டுருங்க, அப்பதான் எட்டு மணிக்கு பஸ்ஸை பிடிக்க முடியும். போயிருங்க, அதான் நல்லது. என்ன வேணும்?
பையனுக்கு ஆம்பளை பிள்ளைன்னு மகளுக்கு கட்டி இருக்கு.
யாருக்கு?
பெரிய மகள்
கண்ணை முடுக்கா, கொஞ்சம் நல்ல முடிக்கா, என்னைய மட்டும் நினைச்சுக்கா. காளியாத்தா வராளா, எங்க இருக்கா?
பக்கத்துல
சின்ன கருப்புசாமி வராரு, அவர் எங்க இருக்காரு?
நம்ம கூட சிரமம்.
தொண்டையில் உள்ள கட்டியை இன்ஜெக்ஷன் மூலமா கரைச்சிருவோம். ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், ஆபத்து வராது. கால் வந்துட்டு வா.
இந்தா சித்திரை வைகாசி ஆனி ஆவணி ஆவணி மாதத்துல குழந்தை ஜனனமாகும். ஆம்பளை பையன் பிறப்பான். கருப்பசாமின்னு பேர் வச்சுக்கா. போ, கால் வந்துட்டு வாங்கப்பா. கொஞ்சம் தட்டி போட்டால் குத்தாது. உட்காருங்க. தாலி வாழ்க்கைக்கு வேலி. கழுத்தில் போட்டிருந்த செயின் எதுவும் இதுக்கு முன்னால் பாதிக்கப்பட்டுச்சா? ஏன்
நகை வாங்க வந்து நான் அடகு வச்சு பணத்தை பணத்தை கட்டுன ஒருத்தவங்க
பணத்தை அது என்னாச்சு?
வரல.
கால் வந்துட்டு வா. இப்போ என்ன வேணும் உங்களுக்கு? நடராஜனின் என்னப்பா வேணும்?
காசு பணம் வெளிநாடு போகிறது நிறைய
ரொம்ப ரொம்ப காசு போயிடுச்சு.
வெளிநாட்டுக்கு போகணுமா? நீ
போ திருநாட்டுக்கு ஆ போ.
வெளிநாட்டு போறியா?
நீங்கள் உத்தரவு விடுங்க.
நீ அங்கே தள்ளிடு, நேராக வந்து உட்காரு. ஒரு சான்ஸ் உனக்கு தரேன்டா, சரியா? போயிட்டு வா, பல லட்சம் சம்பாத்தியம் பண்ணிட்டு வருவேன். பேங்கில் நேராக டைரெக்டாக பணத்தை போட்டுரு. என்ன இவா கை கொஞ்சம் ஓட்ட கை, நம்ம பணம் சேர்த்து தரேன்.
வாடகை வீட்டில் இருந்து சமாளிக்க முடியல.
பக்கத்தில் வா, எல்லாம் வெத்தியாக நடக்கும்.
வாடகை வாடகை.
தடுமாற்றம்லாம் வாழ்ந்து பழகு. இந்தா ஜெயித்திரும். ஓராண்டுக்குள்ள சொந்த வீடு தாரேன், போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு நாகர்கோவில் வா. பக்கத்தில் உன் வீட்டுக்கு தெற்கு பக்கத்தில் ஒரு மரம் இருக்காது, என்ன மரம்ப்பா?
அது வந்து பிலாப்பழம்.
பலாப்பழ மரம். ஓயாம கிளியும் குருவியும் வந்து வந்து உட்கார்ந்துருக்கிட்டுக்கு ஓ ஓன்னு சத்தம் கொடுக்கு, ஒரு சத்தம் கொடுக்கு, கால் வந்துட்டுவா. என்ன செய்ய முடியும்?
இதுவரை பல தீவினைகளால் சூழப்பட்டு உங்க குடும்பம் கெட்டு போச்சு. பிள்ளையனுடைய மனது கொஞ்சம் தடுமாறி உங்களுக்கு கட்டுப்படாம குழப்பத்தை உருவாக்கிடுது. இப்போ அவன் மனசை மாற்றி தெளிவு பண்ணி கொண்டு வந்துட்டேன். வைகாசிக்குள்ள கல்யாணத்தை நடத்தி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? ஜெயிச்சு தரேன் போ. தடுமாறிட்டியே, இந்தா வெற்றியாக்கி தரேன். இந்தாப்பா பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. நல்லா இரு மகனே. மனதை குழப்பாம ஒரு நிலையோடு இரு. ம், கண்ணை மூடு. சவுல நீர் இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது, மாறிடும். போயிட்டு வா. அடுத்து பேசுவோம். அடுத்த உத்தரவுல அது இறைச்ச குளம், நாகர்கோவில் எல்லை இறைச்ச குளம். ஆமா, காலில் வந்துட்டு வா. கண்ணாடி கழுத்தி தூரப்பட்டுருமா? இன்னும் ஒரு முறை ரெண்டு முறை ஒன்று முறை காலில் வந்துட்டாங்க. வரலாம். உன் பொண்ணை கூப்பிட்டு பத்து நாள் உன் சொந்த வீட்டில் வை நாகர்கோயிலில்.
போகாது, ஒத்து போகாது அப்படின்னு சொல்லுதா
ஆ,
நேற்றைக்கு இங்கேருந்து ஃபோன் போடுதா, நாங்கள் இங்கே இருக்கோம், இனிமேல் ஒத்து போகாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஐயா. இங்கே இருக்கும்போதே அப்பந்தான் எனக்கு சரிப்பட்டு வரும்.
அவளை கூப்பிட்டு வந்துடுவா, நான் வர வச்சு தரேன்.
ஆ சரி ஐயா, உடம்பு முடியலைன்னு சொல்லியிருக்கா.
அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. அவள் முடியுது முடியாமல் இருக்கா.
ஆ இல்லை அவ வரட்டு.
அவளை வந்து பத்து நாள் சென்னையில இருந்து நாகர்கோவிலில் இருக்க வை. அவள் மனசை மாற்றி தெளிவு பண்ணி தரேன்.
யார்கிட்டையுமே பேச மாட்டேங்க.
அவட்ட பழகிக்கிட்டு இருக்கான், அவளை கெடுத்துக்கிட்டு இருக்கான், மாற்றி விடுறேன் போ.
ம்
நாளைக்கே கூப்பிடணும். போயிட்டாங்க.
ஆ சரி
கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு தெலுங்கு பேசுகிறவனோட நட்பு இருக்கு.
அவளை வர வைக்கணும். ஆ
தெலுங்கு பேசுகிறவருடைய நட்பு இருக்கு.
சரி பண்ணி தரணும்.
எஸ், ஓகே. அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம், அடுத்து பேசுவோம்.
அப்பா வந்து.
வாங்க, அப்படி உட்காருங்க. என்ன செய்யணும் இப்போ?
பையனுக்கு பெண்ணு கிடைக்க முடியும்.
நல்ல வாழ்க்கையை அமைச்சு தந்தா போதுமா? சொந்தக்காரங்கெல்லாம் சரியில்லைப்பா, தேவையில்லாமல் சொல்லி கொடுத்தா அவன் வாழ்க்கையை குழப்பிக்கிட்டு அலையுதாங்க. அவன் நண்பன் மூலமாக ஒரு செய்தி வந்திருக்கு, அதில் அவனுக்கு கல்யாணம் நடக்கும். புரியுதா? ஆடி அமாவாசைக்கு முன்னால் அந்த திருமணத்தை நடத்தி தரேன். இந்தா வெற்றியாக நடக்கும், சந்தோஷமா இருக்கலாம். கர்மசாமிக்கு என் பிள்ளை என் சொல்ல கேட்க மாட்டுக்கு, அது மனசை கொஞ்சம் பக்குவப்படுத்தி தரணும்னு கேட்டு வந்தது யாரு? உன் பிள்ளையா? உன் பிள்ளையா? ரெண்டுமே உன் சொல்ல மீறி நடக்காங்க.
நான் கேட்ட கேள்விக்கு மட்டும்தான் பதில். யார்கிட்ட? சரி, கால் வந்துட்டு வாங்க. யாரெல்லாம் வந்தீங்க? கட்டுமனைக்குள்ள போய் பார்த்தேன். மூன்றாண்டு காலங்களாக ரெண்டு பிள்ளைகளும் உங்களை கடினமான குழப்பத்தில் கொண்டு வந்து நிப்பாட்டாங்க. கிரகங்களும் சரி கிடையாது, மனநிலைகளும் சரி கிடையாது. இப்போ ஒரு பிள்ளைக்கு தெளிந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கக்கூடிய நேரம் வந்திருக்கு. செம்மையாக்கி தாரேன். தொழிலாலும் இல்லற வாழ்வாலும் குழப்பம். கால் ஒன்று வரலாம். ஏ சொல்லுமாடு சாமி வாராருப்பா, என்னன்னு கேட்போமா? வாமா வா. சொல்லுமாடு சாமி வாராரா? எங்க இருக்காரு?
குலதெய்வம் அவரு.
உங்க குலதெய்வமா? அதான் வந்து நிக்கிறாரு. வேற என்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
அதுக்கு மன நிம்மதிதான் வேணும். பொண்ணுக்கு வாழ்க்கை நல்லபடியாகணும், பையனுக்கு கல்யாணம்.
பொண்ணுக்கு வாழ்க்கை நல்லா வேணும்னா பொண்ணு மனசு மூலம் பக்குவப்படணும். எல்லாரையும் ஆட்டி அடக்கி வைக்கிறது மாதிரி குணம் இருக்கக்கூடாது. அவ குணம் கொஞ்சம் பக்குவப்படணும். அதனால சொல்லு கடங்காத குணத்தை மாற்றி செம்மையாக்கி தாரேன், வாழ்க்கையை அமைச்சு தாரேன். பையனுக்கு வந்து இன்னும் மூணு மாதம் பொறுமையாயிரு, அவன் மனசை உங்க பக்கம் கொண்டு வந்து நல்வாழ்வு அமைக்கிறேன். இந்த அப்படி வெற்றி உண்டு. நல்லா இருங்கப்பா. அடுத்து கருப்பசாமிக்கு என் பணம் ஒரு இடத்துல சிக்கிக்கிறது, அது வரணும் அப்படின்னு கேட்கலாம். நாகர்கோயிலா தம்பி உனக்கு? ஆ, நாகர்கோயில் பணம் எங்க சிக்கியிருக்கு உனக்கு? நீ கொடுத்தியா? நீ எங்கேயா கொடுத்த? எவ்வளோ கொடுத்துருக்க? முப்பது லட்சம். கால் வந்துட்டு வா. கொஞ்சம் வண்டி தாப்பா குடிக்க. நீ வந்து க கேள்வி வேற, நான் பணம்னு சொன்னோன்னா தம்பி கொடுத்துருக்காமல அதை வச்சு இருக்கிறோன்னு கேட்க நீ கெட்டிக்காரன்டா நீ. எனக்கு இன்னொருத்தர் கால் வந்துட்டு வா. எதுக்கம்மா இருக்காளோ உங்கள் வீட்டு பக்கத்தில் வாரால சடையை வச்சு போட்டு வேணும். எத்தனை நண்பர்கள் வச்சிருக்க?
நிறைய பேர் இருக்காங்க.
ஆண்பால் எத்தனை, பெண்பால் எத்தனை?
ஆண்பால் தான் ஆண்பால் நிறைய பேர், பெண்பால் ரெண்டு பேர்.
பெண்பாலில் ரெண்டு பேர் வச்சிருக்கியா? கால் வந்துட்டு வா. கெட்டிக்காரன் புழு எட்டு நாளைக்கு தாங்க.
அறிவுக்கு ஆண்பால் அதிகம் வேணும், பாசத்துக்கு பெண்பால் ரெண்டு வேணும். உண்மை இல்லையா தம்பி? பக்கத்தில் வாடா. முப்பது லட்சம் இல்லை, முப்பது கோடியே வேணாலும் இழக்கலாம் இப்படி நட்பு இருந்தா. உன் பணத்தை நான் வாங்கி தரணும். ஆமாம், நீ வரும்பொழுது வேத கோயில், கிறிஸ்தவ கோயில் மணி சத்தம் கேட்க, அது எங்கே இருக்கு? வீடு பக்கத்தில் இருக்கோ? டங் டங்குன்னு சத்தம் கேட்கு. இப்படி தானே சத்தம் கேட்காங்க? கால் விழுட்டுவா. அழகுக்கு மறு பெயர் கண்ணா. பாட்டு நல்லா பாடுவான். உன் பணத்தை இப்போ நான் வர வைக்கணும், அப்படித்தானடா? இரண்டு முறையாக கிடைக்கும். இருபத்தி மூணு லட்சம் ரூபா கிடைக்கும்.
கொஞ்சம் கிடக்கு, பத்து முதல்ல கிடக்கு.
அது போக மீதிய அப்படி கேட்கு சத்தம். என்ன அர்த்தம்? முழுங்கிருவான்னு அர்த்தம். மீதி பணத்தை நான் வாங்கி தரேன், உன்னைய காப்பாற்றி தரேன். ஆனால் எனக்கு ஒரு உத்தரவு கொடுக்கணும். வா, உன் பணத்தை நீ யாருக்கு வேணாலும் கொடு, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் ஒருத்தன் கேட்காமனு இன்னொருத்தங்கிட்ட பணம் வாங்கி கொடுக்குற குணம் இருக்கு பாரு, அதை நான் இனிமேல் செய்ய மாட்டேன் அப்படி எனக்கு உறுதி கொடு. செய்ய மாட்டியா? உன் பணம் கிடைச்சாச்சு. சந்தோஷமா இரு என் செல்ல பிள்ளை. நண்பர்களின் எண்ணிக்கை பெருகும், நலமுடன் இருப்பாய், தொழில் நடத்து, வெற்றியாகுவ. போடா கர்மசாமி. வள்ளியூரிலே குடிகொண்ட வள்ளிமணாழ வழிகாட்டு. நார்வரம் முகர் வள்ளியூராக்கா? ஆம்பளை பையன் யாருக்கு இருக்கு? எங்க இருக்கான் பையன்? வள்ளியூர், வள்ளியூர் பக்கம். கரெக்டு. ஆம்பளை பையன் யாருக்கு இருக்கு? பையன் எங்க இருக்கான்? என்ன செய்யணும் அவனுக்கு? வா, நீ வந்து காலில் விழுந்துட்டு வா. உன் பையன் காலை நல்லா ஆக்குவோம், போ. சாதகம் வச்சிருக்கியா? எங்க வச்சிருக்க? கொண்டு வா. அதான் கொண்டா கொண்டா வச்சிருக்கியா? உள்ள என்ன இருக்குன்னு எக்ஸ்ரே கண்ணாடி என்கிட்ட இருக்குல்ல, வா பக்கத்து வா. அப்படி நின்னுக்கா, கூப்பிடுறேன். யாரு ஜாதகம்? பொட்டச்சி ஜாதகம். ஏ உள்ள ரெண்டு வருஷமா உன்னை குடும்பியை பிடிச்சி ஆட்ட மாதிரி ஆட்டிட்டாள, அழக்கூடாது. ஆய், உன் பையனுக்கு சனி பகவானுடைய ஆட்சி நடக்கும் காரணத்தினால் ரெண்டே முக்கால் ஆண்டுகள் கால் நரம்பும் தசையும் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால அவனை செம்மையாக்கி தரணும், வாழ்க்கையும் நல்லாக்கணும், காலையும் நல்லாக்கணும். வேற என்ன வேணும் உனக்கு?
கீழே விழுந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆனது தான் கால் நடக்க முடியாது ஐயா.
ஆமா, இந்தா
கொஞ்சம் பணமும் கொடுத்து ஏமாந்துட்டான்.
இன்னும் ஒன்பது மாதங்களுக்கு பிறகு அவனுடைய கால் உறுதி கிடைக்கும். இழந்த செல்வமும் உனக்கு கிடைச்சிரும். நிம்மதியடைந்து என்னை என்னாலும் ஆனந்தவுடன் பார்ப்பாய்.
நம்பி.
இந்தா மகளே, சந்தோஷமா போயிட்டு வா. மாமா சாதகம் வச்சிருக்கவள கொண்டா. இடி இடிச்சு மழை ஒழிஞ்சி எல்லாம் ஒண்ணாச்சி. கல்யாணம் நடக்கலையோ?
ஆமா.
பேசி வந்து நின்றுருக்குமே.
ஆமா.
சிம்மராசி, ஏழுக்குரியவன் சனி பகவான். எட்டாம் இடமும் கலத்திரஸ்தானம். எட்டாம் இடத்துலையும் சனி பகவான் போய் உட்கார்ந்துருக்காரு. சார்ந்த யூடியூப்பை அமுத்து தம்பி, அது பசியோடு இருக்க அமுத்து. மூர்த்தி கல்யாணத்தை நடத்தி வச்சிருவான். சொந்த பந்தங்கள்கிட்ட ரொம்ப பழக விடாத பிள்ளைய, கெட்ட பேரை சுமத்திடுவாங்க. ஏற்கனவே நீ தாங்க முடியாமல் இருக்கலாம், வேண்டாம் போ போடு. கருப்பசாமிக்கு என்னுடைய சொத்து பத்திரம் சம்பந்தமாக மனக்குழப்பம் இருக்குன்னு காட்டு வந்தது யாருப்பா? எந்த ஊர் உங்களுக்கு?
அதே ஊர் தான் அவங்க.
ஆ வாங்க வாங்க.
அதே ஊர் அவங்க ஊர் தான்.
அதான் டாக்குமெண்ட்டை பற்றிய சிந்தனையாக வச்சுருக்கீங்களே மனசில், அதான் கேட்டேன். வீட்டுக்குள்ளே யாரோ முணங்கிக்கிட்டு கிடக்காங்களே, யார் அது?
வீட்டுக்காரவங்களுக்கும் பரவாயில்ல, இங்க வந்த பிறகு பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்லையா?
இப்போ உங்களுக்கு கொஞ்சம் கடன் இருக்கு, ஒரு இடத்த கொடுத்துதான் அந்த கடன் கொடுக்கும்.
கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா. பூ முடிப்பாள் என்ப. வாங்கம்மா. திருச்செந்தூர் முருகப்பெருமானும் குலசேகரத்து முத்தாரம்மானும் வாராள
போனேன், பட நடபாதை பாதம் போனேன், பாத யாத்திரை போனேன்.
போனியோ? அங்கே என்ன சொல்லிட்டு என்ன சொல்லிட்டு வந்த முருகன்கிட்ட?
அதைத்தான் நேர்ந்துட்டு இருந்தேன்.
முத்தாரம்மாட்ட என்ன சொல்லிட்டு வந்த?
முத்தாரம்மங்கிட்டையும் அதை தான் கேட்டு இருந்தேன்.
கால் வந்துட்டு வா. என்கிட்ட மட்டும் ஒன்றும் கேட்கலையோ?
அது நீ இதுதான் கேட்கேனா?
வாங்க வாங்க வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. ஆ பங்குனி உத்தரத்துக்குள்ள இடத்துக்கு அட்வான்ஸை வாங்கிடுவோம்.
அதுலேருந்து மூணு மாதத்துக்குள்ள பத்திரத்தை முடிச்சிருவோம். பக்கத்தில் வா, கடனையும் தீர்த்துருவோம், மங்களமான காரியங்களையும் வெற்றியாக்கி நடத்தி வச்சிருவோம். புண்ணியமாயிரு. வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அடமானம் வச்சதை திருப்ப முடியலன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே, யாருப்பா? என்ன அடமானம் வச்சீங்க? என்னப்பா அடமானம் வச்ச தம்பி? வா. தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ, உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும். அது நீங்களே பாடிக்காங்க. என்ன பட்டுக்கூட கல்யாணத்தில் பாட்டாது? தங்கப்பதுமையில பாகப்பிரிவினையில எங்கேயோ ஒரு கோயிலில் போய் எதுவும் எழுதி கொடுத்தியா என் காரியங்கள்லாம் நடக்கணும்னு சொல்லி? எந்த கோயிலில்? ஆ ஆ
வேத கோயில்.
சர்ச்சில் நடந்துருச்சா எழுதி கொடுத்ததெல்லாம் அந்த தாளெல்லாம் கிழிச்சு போட்டுட்டாங்க. கால் வந்துட்டு வா. உன் பேர் என்னடா தம்பி? ஆ எங்கேயெல்லாம் எழுதி கொடுத்தா தாளை பத்திரமா வச்சுருப்பாங்க, அங்கே எழுதி கொடுத்தா தான் கிழிச்சு போடுவாங்கன்னு போய் கொடுத்தியோ? எப்படியோ நல்லாகணும்னு நினச்சி கொடுத்துட்டேன். என்ன
அதனால் வந்து யூடியூப் வழியாக தான் பார்க்கணும்.
நேரம் வந்து பார்க்கல.
எப்படி
மூன்று விதமான கேள்விகள் உனக்கு இருக்கு. நடத்திக்கிட்டு இருந்த தொழில் இதுவரை நடந்ததெல்லாம் இப்போ ஒரு ஒம்பது மாதமாக சரியில்லாத வேதனை. அடமானம் வச்சதை திருப்பக்கூடிய அளவுக்கு சக்தி இல்லாமல் கடன் பட்டது ரெண்டாவது கேள்வி. வீட்டுக்குள்ளே இருப்பவர்களுடைய உடல் ஆரோக்கியமும் மனசும் உனக்கு ஒத்துழைக்காத ஒரு வேதனை கொஞ்சம். இந்த மூணு இருக்கு. உனக்கு மூத்த பெரியவங்களால உனக்கு எந்த பலனும் இல்லைங்கிற ஒரு துன்பமும் இருக்கு. கால் வந்துட்டு வா. சிங்கத்தின் கால்கள் பழுது பட்டாலும் முதல்ல உனக்கு கடனை தீர்த்து தாரேன், தொழில் நடத்தக்கூடிய சக்தியை உனக்கு தந்திருக்கேன். என் தைரியத்தில் தொழிலை ஓங்காரமாக பண்ணு. உடம்புல ஒரு பக்கம் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது வரும்னு யாரும் சொன்னாங்களா?
ஏற்கனவே ஒரு சைடு இழுத்து வச்சிருந்தேன், வலது சைடு பேரலைஸ் இருந்து அது சரியாயிடுச்சு.
இழுத்து ஆப்ரேஷன் பண்ணிச்சா?
இல்லை, ஆப்ரேஷன்.
ஆனால் இழுத்து வச்சுது.
ஆமாம்,
ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய ஒரு சின்ன விஷயம் இருக்குது, ஆபத்து வராது. இந்த பிறவில நீ அனுபவிக்க வேண்டிய கட்டம் அது.
சரி.
அதில் எந்த ஆபத்தும் இல்லை. இந்தா அதையும் காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன்.
இந்த வீடும் இடத்தையும் விற்று
இந்தா கடனை அடைச்சாச்சு, வித்துட்டு வா. ஆனால் நன்றியோடு நடந்து பழகுடா. சுவாமியே கைது கொடு, கை கொடுப்பான்.
நைட்டு.
கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. வள்ளியூர்ல இருந்து சென்னையில யார் இருக்கா? சென்னையில யார் இருக்கா?
என் மகன் அது ஒருத்தன் நம்பி போயிட்டான்.
சத்தம் உட்காரக்கூடாது. சென்னையில யார் இருக்கா?
சென்னையில என் மகன் ஒருத்தன் நம்பி போயிட்டா பார்த்துக்கோங்க. இப்போ அவளை கொண்டுட்டு வரேன்.
பேங்.